Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் மிதுனராசி நேயர்களுக்கும் வணக்கம். மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்த்தலாம் வாங்க, ஓகேங்களா? சரி, மிதுனராசி நேயர்களே, இதுதான் உங்களோட கோச்சாரத்தோட வரைபடம், ஓகேங்களா? இதை பார்த்து நம்ம பலன் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? Right, okay. இப்போ நம்ம பலன் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இயங்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு 10ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே போயிட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? மற்ற கிரகத்தை சொன்னால் டைம் ஆகிடும், ஷார்ட்டாக சொல்லி ஷார்ட்டாக போயிட்டு போய்க்கலாங்களா? அப்போ தான் ரெண்டு பலன் நம்ம சேர்த்து சொல்ல முடியும், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பலன்னா, உங்களோட பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை நீங்கள் தேடி போனால் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் பேச்சு திறமையால் பொருளாதாரம் பெறுவீங்க. உங்கள் சாமர்த்தியத்தால் உங்கள் செயல்திறன் மூலியமாக உங்களோட வருமானங்கள் செயல்பாடுகள் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட முயற்சிகள் ஒரு ஸ்தானங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேடி வரும், சிறு பயணம் தேடி வரும், ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கனாக்கா சிறு பயணத்தில் நீங்கள் வருமானம் சம்பாதிப்பீங்க, உங்கள் பேச்சில் வருமானம் சம்பாதிப்பீங்க, உங்கள் செயல்திறன் வருமானம் சம்பாதிப்பீங்க, உங்கள் புத்தி யோகம் அறிவு ஆற்றல் இப்போ கொடுக்கும். அந்த ஆற்றல் மூலியமாக நீங்கள் வருமானத்தை சம்பாதிப்பீங்க, ஓகேங்களா? அது வந்து பொருளாதார வாழ்வாதாரத்தை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். அப்போ இளைய சகோதர சகோதர மூலியமாக லாபம் கிடைக்கும். அவங்களாம் நீங்கள் நான் லாபகரமாக நம்ம நிற்பாங்க. உங்கள் முயற்சி, தகவல் தொடர்பு, ஆன்லைன் எல்லாம் மாமனார் மூலியமாக, இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக, தகவல் தொடர்பு மூலியமாக, இடமாற்றத்து மூலியமாக, சிறு பயணத்து மூலியமாக நம்மளுக்கு வருமானங்கள் வருமா, பொருளாதாரம் வருமா, ஈட்டுமா, ஈற்றும், ஓகேவா? அதே மாதிரி அது போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீடு வாசல் வண்டி வாகனத்து மூலியமாக வருமானம் பொருளாதாரம் உயரும். அப்போ வீடு வாசல் நீங்கள் சம்பாதிக்க வருமானத்தை வீடு வாசல் வண்டி வாங்கினதுக்காக போடுவீங்க, செயல்பாட்டுக்காக போடுவீங்க, அது உருவாக்குவீங்க, அதை கைப்பற்றுவீங்க. இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லிடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு லாபகரமான அமைப்பில் இருக்கும். அவங்களுக்கு காதல் கைகூடும், காதல் திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான யோகத்தை கொடுக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இளைய சகோதரியும் சரி, உங்களோட முயற்சியும் சரி, சிறு மாற்ற தொழிலும் சரி, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் செய்யலாம், ஓகேங்களா? அப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பார்த்து உஷாராக கவனத்தோடு இருக்கணும், ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஒரு காவல்துறையில் இருக்கிறீங்க, ஒரு ராணுவ துறையில் இருக்கிறீங்க, தீ அமைப்பு துறையில் இருக்கிறீங்க, ஒரு மருத்துவ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு கொடுக்காது. ஒரு நிதானமான போக்கில், கரெக்டான போக்கில் கரெக்டாக நம்மளுக்கு கொண்டு போயிடும், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராகு விநாயகர் முருகன் வழிபாடு பண்ணாவே போதும், ஓரளவுக்கு கனெக்டடாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பூர்வீகம் இதெல்லாம் எப்படி பார்த்தோம்னாக்கா, பூர்வீகம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இது பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்ம ஒரு பாதி கொடுக்கணும்னு கேட்டால் பாதி கொடுக்கக்கூடிய பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து ஒரு 3ஆம் அதிபதி குரு வந்து பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் பூர்வீகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் காலகட்டங்கள் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு மத்திய தனிமையில தீர்மானம் கேட்டாக்கா தீர்ந்துடும்.
ஓகேங்களா? பெருசாக பாதிப்பு கொடுக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ இந்த காலகட்டங்களில் காளி வழிபாடு, மலை மேலே உள்ள காளி வழிபாடு, தெரு நாய் அதாவது வீட்டு நாய்களுக்கு உதவி பண்ணுறது, மலைப்பகுதி நாய்களுக்கு உதவி பண்ணுறது, இதெல்லாம் எப்போ செய்யணுங்க? திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் செய்யணும். செஞ்சீங்கன்னா வாழைப்பழம் தானம் கொடுக்குறது, குரங்குகளுக்கு வாழைப்பழம் தானம் கொடுக்குறது, ஓகேங்களா? அப்போ குலதெய்வம் கோயில் வழிபாடு பண்ணுறது, ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பெருசாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது, நன்மை கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு இதே பரிகாரம் தான். குழந்தைங்க கொண்டு படிக்கிறது, மென்மேலே குழந்தைங்க செல்வம் கொண்டு போகிறதுக்கு இதே தான். அரசியல் இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி கலைத்துறை, விளையாட்டுத்துறை, கலைத்துறை, அரசாங்க பொறுப்புகள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதே காரணத்துக்கு கையாளுங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இளைய சகோதர சகோதரர்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடன் வாங்கி வீடு கட்டுறது, லோன் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை அவங்க டீனேஜ் இருக்கிறாங்கனாக்கா அவங்களோட படிப்புக்காக நீங்கள் வந்து லோன் வாங்கி கடன் வாங்கி படிக்க வைக்கிறது, இது எல்லாமே நடக்குமா? நடக்கும். ஓகேங்களா? அப்போ தாய் மாமன் உறவு இதெல்லாம் எப்படி, வேலையாட்கள் உறவு, வளர்த்த உறவுலாம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா அதோட சீராக இருக்கும், லாபகரமாக தான் இருக்கும். பெருசாக அவங்களால ஒரு பிரச்சனைலாம் வராது. ஒரு கணக்க லெவலாக போயிட்டுருக்கும். ஒரு டைம் ஓடுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரத்தை தான் கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண காலங்கள் அதெல்லாம் எப்படிங்க இருக்குது எங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பாதகாதிபதி உங்கள் வந்து ராசியில் அமர்ந்திருக்கார் மூணாம் அதிபதியோடு சேர்ந்து. ஓகேங்களா? அப்படி அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு கொடுத்தாலுமே அப்போ சிறு சிறு மாற்றங்கள் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ சிறு சிறு மாற்றங்கள் கொடுக்குன்னா அது எந்த மாதிரி கொடுக்கும் அப்படின்னாக்கா வரும்போது நம்ம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உங்களுக்கு சம்திங் காட்டும். ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரபஞ்சம், அது ஒரு தெய்வ ஆற்றல் உங்கள்கிட்ட இருந்து வச்சுக்கோங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லதா கெட்டதா, இது பண்ணலாமா வேண்டாமா, இதை அணுகலாமா வேண்டாமா, இதை வந்து தலையிடலாமா வேண்டாமா, ஒதுங்கிக்கலாமா அப்படிங்கிற ஒரு நிமித்தம் காட்டும். ஓகேங்களா? அதை பார்த்து அந்த மாதிரி காட்டும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உஷாராகிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி ஆனாலும் உங்கள் ராசிக்கு தேடி வரும்போது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி 2ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக ஒரு வரன் ஆணுக்காருக்கு பெண்ணுக்காருக்கிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ இந்த காலம் பார்த்தீங்கன்னா இன விட்டு இன திருமணம் சிறப்பாக இருக்கும். ஜாதி விட்டு ஜாதி திருமணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவி பேரில் வந்து ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறீங்க, அது நல்லாயிருக்கும். கூட்டாக தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, அது கூட ஒரு வகையில் நல்லாயிருக்கும், ஒரு பிரச்சனை இல்லை. கலப்படம் ஜாதி ஃப்ரெண்ட்ஷிப்பு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். கலப்பட திருமணம் பண்ணவங்களுக்கு இந்த நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கலப்பட தொழில், ஓகேங்களா? அது கெமிக்கல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோயில் பார்த்தா மலை மேலே உள்ள பகுதி உள்ள கோயில் நீங்கள் தெய்வத்தை எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் போடுறீங்க, ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் போடுறீங்க, இல்லை ஆல்ரெடி கோர்ட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை அமைப்பில் இருக்குது, எனக்கு அமைப்பில் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பாக தாங்க இருக்கும். வேஸ்ட்டாலாம் போகாது. நல்ல ஒரு நிலைமைக்கு நல்லா சிறப்பாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் திடீர்னு ஒரு இது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சில தடை தாமதத்தை கொடுத்தாங்க கொண்டு போகும். ஓகேங்களா? சிறு தடை தாமதத்தை கொடுத்தா உங்களுக்கு கொண்டு போகணும்னா கொண்டு போகும். ஓகேங்களா? அப்போ அந்த கூட்டுத்தூளில் 10ஆம் பார்வை சனி பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ ஏழாம் படம் தான் பார்க்குறாரு, 10ஆம் பார்வை பார்க்குறாரா? அப்படி பார்க்கும் அதே மாதிரி அயன சயனத்தையும் பார்க்குறாரு 3ஆம் பார்வையாக. அப்போ 7 4ஆம் படத்தையும் பார்க்குறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மத்தியத்தை கொடுப்பாருன்னு கேட்டோம்னாக்கா நான் சொல்கிற மாதிரி அணுகுனீங்கனாக்கா ஒரு பெருசாக பிரச்சனையே கொடுக்காது, நார்மலாக போகும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களோட தந்தையார் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. தந்தையார் வந்து இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ரயில் பயணம் பண்ணுவார், கொஞ்சம் தூரத்தை பயணம் பண்ணுவார், இந்த மாதிரி பயணங்களை பண்ணுவார். இப்போ லைனுக்கு போகிற தந்தையார்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானத்தை ஈட்டுவாங்க. இப்போ புதுசாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் புதுசாக ஒரு யோகா உத்தி கையில் எடுப்பாங்க. ஓகேங்களா? உத்தி கையில் எடுத்து தனியாக லைன் எடுத்து தனியாக அவங்க வந்து சிறப்பாக பயணிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தந்தையாரோட பார்த்தீங்கன்னாக்கா அவரோட பேரு புகழை இப்போ இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. அவர் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயணிக்க தொடங்குவார். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் போகுமான்னு கேட்டால் சிறப்பாக இருக்கும். அது தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டம் இருக்குதுன்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக போகலாம்னு போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு சிவன் வழிபாடும், முதலே சொல்லிட்டேன், சிவன் வழிபாடும், சித்தர்கள் வழிபாடும், திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த சித்தர்கள் வழிபாடும் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தொழில் கண்டிப்பாக இந்த சொந்த தொழில் பண்ணுறோம் அனைவரும் வந்து காலத்தில் தொழில் பண்ணலாமான்னு கேட்டால் தொழில் பண்ணலாம். தொழில் பண்ணலாமான்னு கேட்டால் தொழில் பண்ணலாம். அது கூட உத்தி பார்த்தீங்கன்னா பழைய செகண்ட்ஸ் வியாபாரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். அப்போ தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தலாமா? மேம்படுத்த வேண்டாம், கொஞ்சம் குறைச்சி லெவலாக இருங்க, கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்க. அப்போ ராகுவோட சாதத்தில் குரு இருக்கார். அப்போ பிரம்மாண்டத்தை பண்ண நினைக்கும். அப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தொழிலை பெருக்குங்க. அதே பேர் ஒரு பட்டப்படி படிக்கிறது அதே மாதிரி தான். இந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு நீங்கள் பட்டப்படி படிக்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? என்ன அடுத்து என்ன டைம்? 8 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்பா நேரில் நன்றி, வணக்கம்.